Praise the Lord பிரியமானவர்களே, தினமும் ஓர் அதிசயம். இன்னைக்கு என்ன அதிசயம் நடக்க போகுதுன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு அழகான ஒரு வசனத்தை ஏசப்பா கொடுத்திருக்கிறாருங்க. இந்த வசனத்தின் மூலயமா அவர் ஒரு அற்புதத்தை செய்ய போறார், அதிசயத்தை செய்ய போறாருங்க. அது என்ன வசனம்னு பார்க்கலாமா? நிச்சயமாகவே முடிவு உண்டு. எதங்க குறிச்சு நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? என்னுடைய வியாதிக்கு ஒரு முடிவு இல்லையா? என்னுடைய கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு இல்லையா? என்னுடைய கண்ணீருக்கு ஒரு முடிவு இல்லையா? என் நம்பிக்கை வீணாக போய்விடுமா என்று இதெல்லாம் நினைத்து நீங்க திகழ்ந்து கொண்டிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க சகோதரா, கவலைப்படாதீங்க சகோதரி, கவலைப்படாதீங்க. உங்களுடைய சூழ்நிலை இப்படியாக போய்விடுமா என்று கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? என்னுடைய குடும்பத்தில் சமாதானம் இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? சொந்த ஜனத்தினால் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாதீங்க. அவர் அந்த வார்த்தையை தாங்க இன்றைக்கு உங்களோட பேசுறாரு. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு அவர் இந்த வசனத்தின் மூலமா சொல்லியிருக்கிறாருங்க. நீங்க எவ்வளவு வச்சு நம்பிக்கையோடு ஜெபிக்கிறீங்களோ அந்த ஜெப விண்ணப்பங்கள் எல்லாம் ஏசப்பா ஒரு அற்புதத்தை செய்ய முடியுங்க அவரால. என்னோட கூட சேர்ந்து பிரேயர் பண்றீங்களா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இவர்கள் எந்த சூழ்நிலையினால் ஏசப்பா உம்முடைய சமூகத்துல விண்ணப்பம் செய்கிறார்களோ இவருடைய சூழ்நிலையெல்லாம் நீங்க மாற்றுங்க ஏசப்பா. இவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஏசப்பா. என்ன விண்ணப்பத்தோடு ஜெபிக்கிறார்களோ இவர்களுக்கு நீர் ஒரு அதிசயமான ஒரு அற்புதமான செயலை நீங்க செய்ய போகிறதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. அவங்களுடைய கண்ணீர் இன்றையோடு மறைந்து விடட்டும் ஏசப்பா. அவங்களுடைய துக்கம் இன்றையோடு மாறிவிடணும் ஏசப்பா. அவங்களுக்கு ஏசப்பா நீர் நம்பிக்கையான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. அவர்கள் என்னென்ன தேவைகளாக ஜெபித்து கொண்டிருக்கிறதுக்காக ஏசப்பா நீர் அவர்களுக்கு ஒரு முடிவை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. ஒரு அதிசயத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. அவர்களை ஆசீர்வதித்தீரே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஏசப்பா. நீர் அப்படியாக அவருடைய விண்ணப்பங்கள் எல்லாம் கேட்டு நீர் பதில் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.